வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று துரைமுருகன் வீட்லேயும் அவருடைய மகன் கதிரானந்தி வீட்லேயும் இடி அதிகாரிகள் ரைடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் வரலைன்னொன்னே உடைக்கவா சீல் வச்சுட்டு போவான்னு சொன்ன உடனே அவர் யாரையா ஒரு ஆளை விட்டு எங்கள் உறவினர் வர்றாங்க, அவங்கள வச்சு சோதனை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த தேர்தலில் பணம் கைப்பற்றினாங்க, அதிலிருந்து தான் இதில் வருது, நோட்டீஸெல்லாம் விட்டாங்க, யாரும் ஆசராக அதில் இருந்து தான் நாங்கள் ரைடு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கமெல்லாம் வந்திருக்கு. அதே இல்லாட்டா நீங்கள் நேரடியாக ரைடு பண்ணால் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நான் கேட்குறேன், இடி ரைடு இடி அதிகாரிகள் என்ன பண்ண போறீங்க? சிபிஐ அதிகாரி என்ன பண்ண போறீங்க? ஏற்கனவே இடி ரைடில் வச்சு என்ன என்ன பண்ணீங்க நீங்கள்? ஒன்றுமே பண்ணலை, பூரா கடப்பில் போயிடுச்சு. தென்னாரை வீட்டை இடி ரைடு பண்ணீங்களே, வேக வேகமாக போய் அதெல்லாம் என்ன பண்ணீங்க? உங்களை அரசியலுக்காக வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். வேற என்ன? இது திருப்பி என்ன பண்ண போறீங்க? திருப்பி போய் வேற தூங்கும், அமீர்ஷா வீட்டில் போய் தூங்கும். இது தேவையில்லைன்னு நான் நிர்வாகம் மட்டும் ஒழுங்காக பண்ணுங்க, பழி வாங்குற நடவடிக்கை வேணாம். ஏன்னா பழி வாங்கவும் முடியாது உங்களால். திமுக ஆதரவு உங்களுக்கு வேணும். திமுகவும் நீங்களும் பேசிக்கிட்டே ரகசியமாக நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டே, அப்புறம் எதுக்கு இந்த ரைடு? தேவையில்லாமல் தேர்தல் கமிஷன் அதை சொல்லிச்சு இதை சொல்லிச்சு அந்த ரைடு இது எதுக்கு ஆக போகுதா? இது எதுக்கு வெட்டியில் எல்லாத்தையும் பரபரப்பு உள்ளாக்கி அந்த வீட்டில் போயிடுச்சு, கூட்டு செவ்வாரை உடைச்சோம், கதவை உடைச்சோம், என்னமோ ஆக போகுதா? தண்டனை வேறு வாங்கி கொடுக்க புரியலா? இல்லை உருப்படியாக விசாரணை ஆக புரியலா? இது வரைக்கும் இடி ரைடெலாம் கொடுத்தது ஏதாவது யாருக்காவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு தேவைன்னா இடி ரைடும்பிய, தேவைன்னா இல்லைம்பிய. இங்கே மாதிரி இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி செயல்படுது? லஞ்ச ஒழிப்புத்துறை லஞ்ச ஒழிப்பு காசை வாங்கிக்கிறாங்க. எத்தனை இடி அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட லஞ்சத்தில் வாங்கி மாட்டுறாங்க, அவங்களே உள்ளே அடக்காங்க. அவன் பாடு இடி ரைடு சிபிஐ அதிகாரி எல்லா பேரும் உள்ளே கிடக்காங்க. இதில் கூட மாட காசு வாங்கிட்டு ஃபோன் அடித்து சொல்கிறது, உன்னை மாட்டி விட்டுன்னு சொல்கிறது, அந்த தொழிலதிபர்கிட்ட காசு கொடுக்குறது, இப்படி அவனே உள்ளே கடந்து மதுரையெல்லாம் பெரிய அக்கப்பராகி பெரிய விஷயம் அப்படி. ஏதாவது உருப்படியாக ஏதாவது பண்ணுறீங்களா? இதை எதுக்கு ரைடே தேவையில்லைங்கிறேன். இது எதுக்கு சோதனை பண்ணி இப்போ பார்க்குற மாதிரி பார்க்குற வேண்டியது எந்த நடவடிக்கை வரப்போகிறது இல்லை. உங்களுக்கு அவன் ஆதரவு வேணும், அவனுக்கு உங்கள் தயவு வேணும். இது எதுக்கு வெட்டியில்? ஏற்கனவே இடி ரைட்டில் என்னப்பாச்சு, படபடப்பாக காட்டினீங்களே, ஆகா ஓகோன்னு என்னாச்சு? இப்போ தென்னாயிரம் கூட கூட்டணி வச்சுட்டாரு. ஒன்றும் ஒரு அக்கப்பறம் இல்லை, தூக்கி கடப்பில் விட்றான்ட்டிய. எந்த மனு வேணால், எந்த இடி ரைடு வேணால், எந்த ரிசல்ட் வேணால் தூக்கி உள்ளே விட்றான்ட்டிய. அந்த அந்த பயில் பூரா தீய வச்சியலா, தீய வச்சு எரிச்சியலா, இல்லை எங்கே இருக்குன்னு நமக்கும் தெரியல. அப்போ புதுசாக வந்து இப்போ என்னன்னாக்கா துறமுறியா வீட்டில் அந்த அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், எல்லா வேட்பாளருமே காசு கொடுக்குறேன். எல்லா வேட்பாளருமே கோடிக்கணக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி வச்சுருக்கேன். ஏன்னா ஐம்பது கோடி அறுபது கோடி கொடுக்கக்கூடிய ஆளாக பார்த்தேன், சீட்டே கொடுக்குறேன். எம்பி சீட்டே எம்எல்ஏ சீட்டு அப்படித்தான் கொடுக்குறேன். நாடு அப்படி போச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் கொள்கை என்னென்னா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவனுக்கு இருபத்தஞ்சி சதவீத சீட்டு பாராளுமன்றமே சீட்டு ஒதுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ எப்படி எச்சி தொகுதி ஒதுக்குற அது மாதிரி ஏழைகளுக்கு எம்பி எம்எல்ஏ ஆகிறதுக்கு ஆசை வரணும். ஆசை இருக்குது, ஆனால் செயல்படுத்த முடியாது, கடைசி வரைக்கும் முடியாது. இப்போல்லாம் முன்னாடி எப்போவுமே நீ முடியாது இந்தியாவில். அதனால் நீ சட்டம் கொண்டு வந்தாத்தே ஏழை ஏழைகள்லாம் எம்பி ஆகலாம் எம்எல்ஏ ஆகலாம். இல்லைன்னா வேட்பாளர் தேர்வுலேயே அவன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி எத்தனை கோடி வச்சிருக்க, அவன் சொத்து மதிப்பு என்ன, எத்தனை கோடி செலவழிப்ப? ஒருத்தன் நூறு கோடி செலவழிக்கிறேன், ஒருத்தன் இரநூறு கோடி செலவழிக்கிறீங்க, ஒருத்தன் ஐம்பது கோடி செலவழிக்கிறீங்க. நாங்கள்லாம் இங்கே ரேஸ் அரிசி வாங்கி சாப்பிட்ருக்கக்கூடிய ஆள் ஆசைதான் படலாம், வேறு எதுவுமே பண்ண முடியாது. அப்படி போயிடுச்சுன்னு நான் சொன்னேன் ஏற்கனவே. அதன் அடிப்படையில் நீங்கள் எல்லா எம்பி வீட்லேயும் ரெடி பண்ணணும், வேறு வழியே கிடையாது. மாட்டின கதிரானந்த் மட்டும்தானா எல்லாருமே மாட்டிருக்கேன். ஒரு சொத்துப்பட்டியல் எல்லாரும் எடுத்து பாருங்கள், குறைஞ்ச வச்சு நூறு கோடி இரநூறு கோடி ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிச்சு எம்புறம் அப்படித்தான் இருக்கேன். யாருமே ஏழைகள் கிடையாது. ஆக மொத்தத்தில் நீங்கள் இப்போ சோதனை பண்ணணும்னு நினச்சா எல்லார் வீட்லேயும் சோதனை பண்ணணும், எல்லார் எம்பி வீட்லேயும் சோதனை பண்ணணும், வேலைக்கு ஆகாது. அதனால வெட்டி வேலையை பார்க்காதீங்க, உருப்படியான வேலை பார்க்குறீங்க. அது தேர்தல் கமிஷனில் பிடிச்சா வச்சா அதுக்காக ரைடு பண்ணால் எதுக்கு ரைடு பண்ணாலும் வேலைக்கு ஆகாதுங்கிறேன். இந்த வேலை எதுக்கு, இந்த வேலையை எதுக்கு பார்க்குறீங்க?